ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நீங்கள் வந்து இந்த வீடியோக்கள் போடுற நீங்கள் உண்மையாக நீங்கள் என்னென்று சொன்னால் நீங்கள் தமிழர்களா? எனக்கு உண்மையாக ஆச்சரியமாக இருக்கின்றது தமிழர் உண்டு. ஏனென்று சொன்னால் ஒரு தமிழரை தமிழரை தமிழர் தான் போடுறீங்கள் வீடியோ எடுத்து. ஒரு சிங்களவனை போடையில, ஒரு சிங்களவனோட நீங்கள் போட்டி போடையில் தமிழனோட போட்டி போடுறீங்க. தமிழன் முன்னேறினால் அவனை வந்து கீழே விழுத்தோணுமென்று தான் நீங்கள் எண்ணுறீங்க. இன்றைக்கு வந்து இந்த ஐயாவையும் அம்மாவையும் என்ன சொல்லி போட்டுக்கிறீங்கன்னு சொன்னால், இந்த ஐயாவும் அம்மாவும் ஒளிச்சு திரியணுமாம். ஏன் அந்த ஐயா அம்மா ஒளிச்சு திரிய போயினோம்? ஏன் ஏழைகளுக்கு அந்த ஐயா அம்மா உதவி செய்தது குற்றமா? தமிழ் மக்களுக்கு உதவி செய்தது குற்றமா? அதே அந்த அம்மா ஐயா ஒளிச்சு திரியணுமா? அவர்கள் வந்து இவ்வளவு ஏழைகளுக்கு அவர்கள் தங்கண்ட தாங்களே போவார்கள், போய் தாங்களே கையால் கொடுப்பார்கள். தங்கண்ட கையாலேயே எத்தனையோ ஏழைகளுக்கு, எத்தனையோ அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு, எத்தனையோ ஹேண்டிகேப் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்குறார்கள். கொடுத்து அவர்கள் உதவி செய்கிறார்கள். அப்படி உதவி செய்த இந்த ஐயாவும் அம்மாவையும் பாவங்கள் அதுகள் அதுகள் என்ன பாவம் செய்ததுகளை அதுகள் நச்சு கூட வாழ்க்கையில் நச்சு கூட அதுகள் பார்க்கவில்லை, கனவுல கூட அதுகள் பார்க்கவில்லை. ஒரு வீடியோவால் இவ்வளவு தூரம் நடு நடுத்தெருவில் வந்து நிற்போம்ன்று அதை நச்சு கூட பார்க்கல. ஏன்னு சொன்னால் நீங்கள் இப்போ இந்த வீடியோ போட்டதால் அந்த அந்த ஊர், அந்த ஐயாமாண்ட ஊர் மக்கள், அவை இந்த சொந்தக்காரர்கள் எல்லாம் எவ்வளோத்துல வந்து பேசுவார்கள். தமிழரை பற்றி தெரியும் தானே, இப்போ தமிழாக்களை பற்றி தெரியும் தானே. இப்போ எந்த சொந்தக்காரன்றாலும் என்ன கேள்வி கேட்பினா, என்னத்துக்கு நீங்கள் அதுக்கு போன, நீங்கள் என்னத்துக்கு இப்படி செய்ய நடந்தது என்னென்னு கேட்பினா. ஆனால் அந்த ச அந்த ஊர் மக்களுக்கும் தெரியும் அவர்கள் உதவி செய்தவர்கள் என்று தெரியும். அதுகளே சொல்லுங்களேன், அந்த உதவி செய்தவர்களை வந்து இவ்வளவு தூரம் எடுத்து போட்டிருக்கிறார்கள்னு சொல்லி. அத்தோட வந்து அவள் ஒரு ஆள் கேட்குறா, நீ எல்லாம் ஒரு அம்மாவுக்கு பிறந்தனியா, ஒரு தமிழ் தாய்க்கு பிறந்தனியா, தமிழ் தாய்க்கு பிறந்தனியா நீ கேட்குற, நீ ஒரு பொம்பளை குரலில் கதைக்கிற, நீ பொம்பளையோ ஆம்பளையோ தெரியா, என்னடா ஃபேஸ் வந்து முகம் மூடித்தான் நீங்கள் எல்லாம் கதைக்கிறீங்க, முகத்தை காட்டி கொண்டு கதையுங்கோ. ஒரு தடக்கு நான் கதைக்க வேணும்னு சொன்னால் உங்க முகத்தை காட்டுங்க. ஏன் ஒளிச்சு க ஒளிச்சு நீங்களே ஒழிக்கிறீங்க, பெண்ணே அவிய ஒழிக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. உங்களோட முகத்தை காட்டாங்களா பெண்ண என்னத்துக்கு அந்த ஐயாவையும் அம்மாவையும் ஒளிச்சு திரியிறீங்கன்னு கேட்குறீங்க. நீங்களே ஒளிச்சு முகத்தை மூடிக்கொண்டு எல்லாருக்கும் பேச்சு கொடுக்குறீங்க. இப்போ வந்து இந்த ஐயா அம்மா ஒளிச்சு திரியிறேன்னு சொல்கிறீங்க. நீ உண்ட முகத்தை காட்ட என்ன காரணத்துக்காக உண்ட முகத்தை காட்டாயா? அதுவும் ஒரு தமிழ் ஒரு தமிழ் அம்மாவும் ஐயாவும் உதவி செய்தவர். அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து டென்மார்க்கில் வந்து சொந்த முயற்சியில் சொந்த ஃபேக்ட்ரி, அதோட வந்து அவர்கள் வந்து ஃபார்ம் செய்கிறார்கள், பெரிய ஃபார்ம் ஒன்று செய்கிறார்கள், தோட்டம் செய்கிறார்கள்.
அவ்வளோத்துக்கு இந்த ஊர் மக்களுக்கு அவேண்ட கொள்கை, அந்த ஐயா அம்மாண்ட கொள்கை என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த ஊர் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, ஏழைகளுக்கு, மற்றது அங்கே உள்ள ஊர் மக்களுக்கெல்லாம் அந்த மரக்கறி முழுக்களும் வீட்டில் செய்கிற முழு மரக்கறியும் வந்து அங்கே உள்ளவர்களுக்கு தான் அவர்கள் கொடுக்குறார்கள். அதுவும் சும்மா கொடுக்குறார்கள். அதோட வந்து அவர்கள் வந்து ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறார்கள். அப்படி இருந்து அப்படி அவர்கள் வாழ்ந்து அவர்கள் அப்படி ஒரு பேரப்பிள்ளைகளோடு எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அப்படி ஒரு மனித, அப்படி ஒரு தமிழாக்களை நீங்கள் என்ன காரணத்துக்கான திரும்ப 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 அதுகள் ஒதுங்கிட்டுகளே, அதை தாங்களுண்டு தங்கண்ட இதுண்டு ஒதுங்கிட்டுகளே, அப்படி ஒதுங்கி இருக்கிறவர்களை திரும்ப திரும்ப நீங்கள் என்னத்துக்கு வீடியோ நீங்கள் கண்ணனீங்களே? அவர்கள் வந்து ஒளிச்சது ஒளிச்சு வீடியோவில் வந்து நின்றதை நீங்கள் பார்த்தனீங்களே? மனச்சாட்சியே இல்லாமல் ஒரு தெய்வத்துக்கு கட்டுப்படாமல் ஒரு மனிதன் என்று சொன்னால், ஒரு தமிழ் மனிதன் என்று சொன்னால், ஒரு தமிழ் மக்கள் என்று சொன்னால் ஒரு தெய்வத்துக்கு கட்டுப்பட கட்டுப்படணும். க தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு ஒரு தாய் தந்தைக்கு சமனானவைகளை கொண்டு நடுச்சந்தியில நிப்படக்கூடாது. இப்போ வந்து இவர்கள் வந்து இந்த ஐயா அம்மாவும் வந்து உதவி செய்யலை என்று சொல்லி சொன்னால் பரவாயில்ல, அந்த அம்மா ஐயாவையும் அது இப்படி ஒரு குற்றம் செய்து போட்டு நான் சொல்லலாம். அதுகள் வந்து ஏழைகளுக்கு, அது தமிழ் மக்களுக்கு உதவி செய்ததுகளை கொண்டாந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ இல்லை, அந்த அந்த வயசு போனவர்களுக்கு அதுகளுக்கு எவ்வளோ ப்ரெஷராக இருக்கும், எவ்வளோ சுகராக இருக்கும், மற்ற பிள்ளைகள் எல்லாம் கேள்விகள் கேட்கும். அது ஏன் எங்க இந்த தமிழ் மக்கள் சிந்திக்கிறீல்ல? தமிழ் மக்கள் வந்து உங்களுக்கு தெரியும், வீடுகளில் என்ன ஒரு பிரச்சனை என்றால் பிள்ளைகள் அதுகளை கேட்பார்கள், மருமக்கள் கேட்பார்கள், மற்றது வந்து உற்றார் உறவினர்கள் எல்லாம் கேட்பார்கள். அந்த ஒரு சவசந்திக்கு போகும்போது அதில் எவ்வளோ கஷ்டப்படுங்கள். ஒரு இடத்துக்கு போகும்போது அதுவும் வயசு போனவர்கள் இவ்வளவு காலமும் டென்மார்க்கில் இருந்து வாழ்ந்ததுகள். என் சகோதரங்களுக்கு அதுகள் பதில் சொல்லுங்களா? எல்லாம் தலையை குனிஞ்சுன்னு தான் அதுகள் போகணும். ஏனென்று சொன்னால் தமிழனுக்கு உதவி செய்த காரணத்துக்காண்டி அந்த வயசு போனவர்களை வந்து இவ்வளவுத்துக்கு வச்சு நீங்கள் எல்லாம் சொல்லுறீங்கள், இவ்வளவுத்துக்கு சொல்லுறீங்க. அந்த மக்கள் அந்த இப்போ இந்த ஐயா அம்மாவும் அந்த ஊருக்கு அவர்கள் கட்டுப்பட்டவர்கள், அவர்களுடைய ஊருக்கு கட்டுப்பட்டவர்கள். அவர்கள் வந்து நின்று கொண்டு எல்லாரும் கணக்கு இனி அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஏன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் வந்து நல்லா படிச்சுட்டார்கள். எங்கள்ட தமிழ் மக்களுக்கு உதவி செய்து இந்த தமிழ் மக்கள் தங்களை கொண்டு வந்து இந்த இடத்துல வைத்து விட்டார்களே என்று சொல்லி அவர்கள் நல்லா வேதனைப்பட்டுப்பார்கள், பயங்கரமாக வேதனைப்பட்டுப்பார்கள். ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளவுத்துக்கு எங்களோட தமிழ் மக்கள் அவ்வளவுத்துக்கு செய்திருக்கிறார்கள். ஒரு சிங்களவனுக்கு செய்ய சிங்களவனை கூட இப்படி செய்ய மாட்டேன். நம்ம ஒரு தமிழ் தமிழனுக்கு செய்துக்கு பாருங்க, அல்ல ஒரு பிரத்தியானுக்கு இப்படி செய்துக்க மாட்டேன். ஒரு புரத்தி லாங்குவேஜ் உள்ளவன், ஒரு புரத்தி மதம் உள்ளவன், அப்படியானவனுக்கு சொல்ல செய்ய மாட்டீங்க. ஒரு தமிழனுக்கு நீங்கள் செய்துக்கிறீங்க. ஒரு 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 வயசு போனவர்களுக்கு, ஒரு வயசு போனவர்கள், அதுவும் ஒரு உதவி செய்தவர்களுக்கு இந்த நிலையில இன்னமாய் சொல்லுங்க. அதோட வந்து இப்போ சொல்லப்படுகிறது எங்கேயோ ஒளிச்சு திரியணுமா? ஏன் அவைகள் ஒளிச்சு திரிய போயினோம்? அவ சொந்த சொந்த முயற்சியில வாழ்ந்து கொண்டிருக்கிறவே ஏன் ஒழிக்க போயினோம்? அவர்கள் ஒளிச்சு திரியல, ஊர் மக்களுக்கு கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஊர் மக்களுக்கு கட்டுப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.